இப்போ இந்த திருத்தணி இன்சிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்ற பட்சத்தில் இந்த பசங்களோட பிஹேவியர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு போதை பழக்கத்துக்கு ஒருத்தர் அடிமையானவங்களோட பழக்கம் எப்படி இருக்குமோ அந்த பிஹேவியர் அது மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க தாக்குன விதம். இப்போ யூஸ்வலாக நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து சாதாரணமாக ரத்தத்தை பார்த்தாலே நமக்கு ஒரு பயம் இருக்கும். ஸோ இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கண்மூடித்தனமாக காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிட்டாங்க. இதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஈவம் இரக்கம் அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஏன்னா அந்த போதைப் பொருள் வந்து அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை வந்து கண்டிப்பாக க்ரியேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகிறவங்கள வந்து பார்த்திங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம ரீஹாப் சென்டர், அதாவது மறுவாழ்வு மையத்தில் வந்து நம்ம அட்மிஷன் பண்ணி அவங்களுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே ரெக்கவர் ஆகி சீக்கிரம் வெளியே வந்துடுவாங்க.
பேரண்ட்ஸ் எவ்வளோ கவனமாக இருக்கணும்?
சி பேரண்ட்ஸோட ரோல் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த இன்சிடென்ட்ஸ்லேயே நான் சொல்லணும், இப்போ பசங்க வந்து இப்படி இருக்காங்கன்ற பட்சத்தில் கண்டிப்பாக பேரண்ட் வந்து அதை நோட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அதனோட விளைவு தான் இவ்வளோ தூரம் இருந்திருக்கு. சி ஒருவேளை பேரண்ட் முன்னாடியே பார்த்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்களெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும், என்ன மாதிரி நடத்தைகள் மாற்றம் இருக்குது. அவங்களோட உட்காந்து மனம் விட்டு பேசினாலே ரொம்ப விஷயங்களை வந்து தவிர்க்கலாம். இன்றைக்கி பேரண்ட்டோட பெரிய பிரச்சனை என்னென்னா எவ்வளோ தூரம் நம்ம குழந்தைகளோட உரையாடல் இருக்குன்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு. அது ஒரு one of the major reason நான் பார்க்குறேன்.